மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கிறார். அந்த இஃப்தியாரி ஃபங்க்ஷனில் நாங்கள் கலந்திருக்கின்றோம். அந்த இஃப்தியாரி ஃபங்க்ஷன் ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்டு இஸ்லாமியனின் உணர்வை புரிந்து கொண்டு ஒரு கொடி இல்லாம ஒரு பேனர் இல்லாம எங்களை நேசித்து ஒரு நாள் முழுக்க நோன்பு வைத்து எந்த தலைவருமே செய்யாத இஸ்லாமியர்கள் எப்படி தொழுகிறோமோ, இறைவனை வணங்குறோமோ, இறைவனை சரணாகதி ஆகிறோமோ, எங்கள் உணர்வை புரிந்து கொண்டு மரியாதைக்குரிய தலைவர் வெற்றி vijay அவர்கள் இந்த செயலை செய்திருக்கின்றார். அப்ப இஸ்லாமியரின் பாதுகாவலன் என்று ஏமாத்தி கொண்டிருக்கின்ற திமுக இஸ்லாமியர் வாக்கு பறிபோயிடுதோ என்ற எண்ணத்திலே எண்ணோட்டத்திலே இந்த மாதிரி பாத்தீங்கன்னா சிவாஜி என்ற கிருஷ்ணமூர்த்தி தரம் தாழ்ந்து ஒருத்தரை வச்சு இந்த மாதிரி பேசுறதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கமிஷனர் அலுவலகத்தில் கிரீவேஸ்ல நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே மூணு நாள் முன்னாடி பத்துக்கு மேற்பட்டவர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கம்ப்ளைண்ட் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்கலனா இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கைது செய்ய வேண்டும் என்று ஜனநாயக அடிப்படையிலே போராட்டத்தை வீடியோப்படுத்துவோம் என்று நாங்கள் சொல்லிக்கிறோம்.
சார், இப்போ திமுக கூட இந்த இஸ்லாம் நோம்புல கலந்து கொண்டாங்க, உங்க அமைப்போட சேர்ந்து சொன்னாங்க. குறிப்பிட்ட உங்க அமைப்பு மட்டும் தான் இந்த.